அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பல பயனுள்ள தகவல்களை பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய வீடியோவிலே சவுதியுடைய வாட்டர் பில் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணி சவுதி வாட்டர் கம்பெனி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு பல லிங்குகள் வரும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் N W C national water company home அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லாகிங் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த லாகிங் பேஜில் மேலே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பச்சை கலரில் கிரியேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போங்க. அந்த கிரியேட் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஹோம் வரும். அதில் மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நேஷ்னல் ஐடி ஆர் எக்காமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய எக்காமா நம்பரை கொடுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் டேட் ஆஃப் பர்த்து கேட்டிருப்பாங்க. அதில் சைடில் பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த டிக்கை எடுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை அதில் என்டர் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து உங்களுடைய யூசர் ஐடி, உங்களுடைய யூசர் ஐடியை நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். அதுக்கு கீழே உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரீஎன்டர் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மேலே கொடுத்த அதே பாஸ்வேர்டை நீங்கள் கீழே வந்து திரும்ப கொடுங்க. நீங்கள் பாஸ்வேர்டு கொடுக்கும்போது கவனிச்சுக்கணும், உங்களுடைய பாஸ்வேர்டில் வந்து லெட்டர்ஸ் அண்டு நம்பர்ஸ் மட்டும்தான் இருக்கணும். ஸ்பெஷல் கேரக்டர் எதுவுமே கொடுக்கக்கூடாது. சரியா? அதை வந்து நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய இமெயில் அட்ரஸை நீங்கள் கொடுத்து அதுக்கு கீழே சப்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்படி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும். அந்த கோடை இதில் வந்து நீங்கள் கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துக்குங்க. இப்போ கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கான வாட்டர் கம்பெனியோடைய அந்த அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிரும். அதில் உங்களுடைய நேம் வந்து வந்துடும்.
இப்போ உங்களுடைய பில், வாட்டர் பில்லை வந்து நீங்கள் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னால், மேலே வந்து சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா account management, bills, request, complaints அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் பில்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போங்க. அதை கிளிக் பண்ண உடனே சில ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு காட்டும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மூணாவதாக link to your existing account அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. அதில் உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சில டீட்டெயில்ஸ் கேட்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரீஜியன், எந்த ரீஜியனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுங்க. அதுக்கடுத்து உங்களுடைய சிட்டி, எந்த சிட்டியில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத கேட்கும், அதை கொடுங்க. கீழே are you owner or tenant அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து டெனண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் you may add account using account number or map. நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை ஈஸியாக கொடுத்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னால் மேப் மூலமாக லொக்கேஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய பில்டிங் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அதனுடைய நம்பர் வந்து அதில் வரும். அதுக்கு கீழே நீங்கள் வந்து அலைஸ் நேம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சும்மா ஹோம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி சைடில் இருக்கக்கூடிய ஆட் பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஆட் பட்டன் கொடுத்தோன்னே இப்படி ஒரு பேஜ் வரும். அதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் your request to add account as beneficiary process successfully அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அந்த பில்லு வந்து காட்டும். தண்ணி பில்லு எவ்வளவு அப்படிங்கிறத காட்டும். எந்தெந்த மாதம் எவ்வளோ வந்திருக்குது அப்படிங்கிறத சைடில் வந்து மேப்பில் காட்டும். இப்போ இந்த பில்லோட டீட்டெயில்ஸ் முழுவதுமாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த லாஸ்ட் பில் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்குது பாருங்கள். அதுக்கு கீழே பில் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்ட் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பில் டீட்டெயில்ஸ் முழுவதுமாகவே காட்டும். அதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் கன்சப்ஷன் வேல்யூ எவ்வளவு அப்படிங்கிறத காட்டுது. அதே போல் வந்து சீவேஜ் வேல்யூ வந்து காட்டுது. மீட்ரு ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. இது போக கீழே வந்து சீவேஜ் கனெக்ஷன் பில் இன்ஸ்டால்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்குறாங்க. டோட்டல் அமௌண்ட் எல்லாம் சேர்த்து கரண்ட் பில் அமௌண்ட் கீழே கொடுத்துருப்பாங்க. இப்படி உங்களுக்கு மாதா மாதம் உங்களுடைய வாட்டர் பில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய மக்களுக்கு வந்து இந்த வாட்டர் பில் வந்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தெரியாததுனால திடீர்னு என்னாகும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பெரிய அமௌண்ட் வந்து என்ன செய்யும், திடீர்னு வந்து நிற்கும். இப்போ வந்து அதை கட்டுறது மக்களுக்கு வந்து ஒரு கஷ்டமாக இருக்கும். எனவே நீங்கள் எந்த முறையில் மிக எளிமையாக உங்களுடைய வாட்டர் பில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத செக் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பில் வந்து பிரிண்டில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கீழே வந்து டவுன்லோட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் வேறு ஏதாவது அக்கௌண்ட் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இதில் ஆட் பண்ணி அவங்களுடைய பில்லை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பிறருக்கும் பயன்படணும் அப்படிங்கிற விதத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, இதை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.